திமுகவுடன் கூட்டணி அறிவிப்பு, பாமக சர்ப்ரைஸ், முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்த அன்புமணி. அதாவது தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணிகள் மற்றும் கட்சி தாவல்கள் வேகம் எடுத்துள்ள நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாமகவிற்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. 2026 தேர்தலை எதிர்கொள்ள அனைத்து கட்சிகளும் மாற்று கட்சியினரை ஈர்க்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகின்றன. அந்த வகையில் ஆரணி தொகுதி பாமக வன்னியர் சங்க செயலாளர் பூக்கடை ராஜாமணி அக்கட்சியிலிருந்து விலகி தன்னை திமுகவில் இணைத்து கொண்டார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற நிகழ்வில் தமிழக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு முன்னிலையில் அவர் திமுகவில் இணைந்தார். அவருடன் முன்னாள் நகர தலைவர் வி.எஸ். வெங்கடேசன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் திமுகவில் இணைந்தனர். தேர்தல் நெருங்கும் வேளையில் ஆரணி பகுதியில் பாமக மற்றும் அதன் சார்பு அமைப்புகளில் இருந்து நிர்வாகிகள் வெளியேறுவது அரசியல் வட்டாரத்தில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திமுக கூட்டணியில் மேலும் ஒரு கட்சி சேர்ந்திருக்கிறது. ஜெகநாத் மிஸ்ராவின் நமது மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் திமுகவின் கூட்டணி பலம் மேலும் அதிகரித்துள்ளது. 2026 தேர்தலில் நான்கு முனை போட்டி இருப்பது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது. ஆளுங்கட்சியான திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் என களம் அமைந்திருக்கிறது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் ஆதரவோடு அசுர பலத்துடன் திமுக கூட்டணி இருக்கிறது. அதிமுகவோ பாஜகவை தவிர்த்து வேறு எந்த கட்சியும் கூட்டணிக்கு வராததால் அதிருப்தியில் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் தொடங்கி காங்கிரஸ் வரை எவ்வளவோ பேசி பார்த்தும் எந்த கட்சியும் அதிமுகவுடன் கூட்டணி சேர முன்வரவில்லை. அதே நேரத்தில் பாமக, தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு இறுதி நேரத்தில் வரலாம் எனவும் சொல்லப்படுகிறது. கடந்த பல தேர்தலை தனித்தே சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் 2026 தேர்தலையும் தனித்து சந்திக்கப் போவதாக கூறியதோடு பல தொகுதிகளுக்கு வேட்பாளரையும் அறிவித்து விட்டார். இந்த கூட்டணியில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்ட விஜய் தனி கூட்டணி அமைத்து தான் போட்டி என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதே நேரத்தில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு மேலும் பல கட்சிகள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சங்கங்கள், அரசியல் அமைப்புகள் உள்ளிட்டவையும் திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகிறது. அந்த வகையில் தற்போது திமுக கூட்டணிக்கு ஒரு புதிய கட்சி ஒன்று வந்திருக்கிறது. BLA Jagannath Mishra தலைமையிலான நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் ஆதரவு தெரிவித்துள்ளது. நேற்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடந்த நிகழ்ச்சியில் அந்த கட்சியின் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா மற்றும் நிர்வாகிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து ஆதரவு தெரிவித்து இருக்கின்றனர். ஏற்கனவே சொன்னது போல மிக வலிமையான கூட்டணி பலத்தை கொண்டிருக்கும் திமுகவுக்கு இது மேலும் வலிமை சேர்க்கும் என்கின்றனர். அடிப்படையில் ஜாதி அமைப்பான தேசிய செட்டியார் பேரவை என்ற அமைப்பின் தலைவர்தான் ஜெகநாத் மிஸ்ரா. கடந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில்தான் இந்த பேரவை அரசியல் கட்சியாக மாற்றப்பட்டது. மதுரை எம்பதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் உதயமான நிலையில் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதிமுக மட்டும் தனியாக 170 தொகுதிகளில் போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது. பாஜகவுக்கு 23 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான பாஜக அதிமுக கைகோர்த்துள்ளன. தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் தொகுதி பங்கீடு குறித்தும் அதிமுகவும் பாஜகவும் இன்று சென்னையில் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். சென்னை லீலா பேலஸ் ஹோட்டலில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் பாஜக சார்பில் பியூஷ் கோயல், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி, SP Velumani, KB Munusamy ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, பியூஷ் கோயல் ஆகிய இருவரும் தமிழகத்தில் ஊழல் திமுக ஆட்சியை வீழ்த்தி விட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என தெரிவித்தனர். இந்த நிலையில் அதிமுக பாஜக தலைவர்கள் சந்திப்பில் பேசப்பட்டது குறித்து தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட OPS, TTV Dinakaran ஆகியோரை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என பாஜக வலியுறுத்தியுள்ளது. ஆனால் OPS, TTV Dinakaran இருவரையும் அதிமுகவில் சேர்க்க மறுப்பு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருவரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்க்க சம்மதம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பாமகவில் ராமதாஸ் அவரது மகன் இடையே மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் இருவரையும் சமரசம் செய்து சேர்த்து வைக்க EPS உத்தரவாதம் கொடுத்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. மேலும் இன்றைய பேச்சுவார்த்தையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தொகுதி பங்கீடு முடிந்து விட்டதாகவும் தகவல்கள் கூறுகின்றன.
அதாவது அதிமுக மற்றும் தனியாக 170 தொகுதிகளில் போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது. பாஜகவுக்கு 23 தொகுதிகளும் பாமகவுக்கு 23 தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், தேமுதிகவுக்கு 6 தொகுதிகள், டிடிவி தினகரனுக்கு 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்பான பட்டியலை இபிஎஸ் பியூஷ் கோயலிடம் கொடுத்து விட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தமிழகம் முழுவதும் காத்து கொண்டிருக்கிறது. தமிழக சட்டமன்ற தேர்தல் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அதிமுகவும் திமுகவும் தான். ஆனால் இந்த முறை அதிமுக, திமுக, நாதக, தவெக என 4 முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு அரசியல் அரங்கு பல்வேறு திருப்பங்களை எதிர்கொண்டுள்ளது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுக அடுத்த சட்டசபை தேர்தலிலும் வெற்றி பெற பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறது. ஆனால் அதன் கூட்டணி கட்சிகளோ அதன் எண்ணத்தை சிதைக்கும் வகையில் சில செயல்பாடுகளை செய்து வருகின்றன. அதில் முதலாவது ஆட்சி பங்கு, அதிக தொகுதிகள் என்ற கோரிக்கையாகும். இது குறித்து சமரச பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வரும் நிலையில் புதிதாக பாமகவின் ஒரு பகுதி திமுக கூட்டணியில் இணைந்தாலும் விசிக கூட்டணியை விட்டு வெளியேறும் என்று திருமாவளவன் கூறியுள்ளார். இதனை ஏற்கனவே ஒரு முறை திருமாவளவன் கூறியுள்ள நிலையில் இன்னமும் கூட இவர் இந்த நிலைப்பாட்டிலிருந்து பின் வாங்காமல் இருப்பது ஸ்டாலினுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பாமக தற்சமயம் இரண்டாக பிரிந்துள்ள சமயத்தில் நிறுவனர் ராமதாசிடம் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருவது அனைவரும் அறிந்த ஒன்று. இப்படி இருக்கும் சமயத்தில் திமுக கூட்டணியில் முதன்மை கட்சியாக அறியப்படுவது விசிக தான். ஒரு கட்சியின் வருகையால் மற்றொரு முக்கிய கட்சி விலகுவது திமுகவிற்கு தேர்தல் சமயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று மதிப்பிடப்படுகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.